ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழின் தொன்மை, தமிழ் மொழியின் சிறப்பு, திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள். இதில் நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட உங்களோட தமிழ் புக் 6th to 10th எடுத்தீங்க அப்படின்னா ஒரு 4 லெசன்ஸ் வந்து ஃபுல்லாகவே கவர் ஆகும் திராவிட மொழிகள் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த லெசன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஷார்ட்கட் நோட்ஸ் எடுத்து வச்சு ஒரு பிடிஎஃபாக வச்சுருக்கேன், ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸு. அந்த நோட்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பட் இந்த வீடியோவில் வந்து நான் ஜஸ்ட்டு வந்து இதில் இருக்கக்கூடிய முக்கியமான மேற்கோள்கள், அதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படிங்கிறத மட்டும் எக்ஸாம்பிளாக சொல்லித்தரேன். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒன், கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றி மூத்த குடி தமிழ்குடி. இந்த பாடல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எல்லாத்துக்குமே நல்லா ஞாபகம் இருக்கும். கல் தோன்றிய மண் தோன்றா காலத்தே அப்படிங்கிறது வந்து நமக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கும். பட் இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது, இதை வந்து எதில் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது தான் வந்து கொஷினாக கேட்பாங்க. இதை கொடுத்துட்டு இது பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. இது எப்படி நான் ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா வெண்பா, வெண்பா அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுங்க. வெண்பா மாலை வந்து எப்போ மண் தோன்றக்கூடிய காலத்தில் தான் வந்து என்ன பண்ணுவா, வெண்பா வந்து மாலையை கட்டுவா. மண் தோன்ற காலத்தை வந்து வெண்பா மாலையை கட்டுவா. அப்போ புறம்பொருள் வெண்பா மாலை அப்படிங்கிறது நீங்கள் அந்த இடத்துல ஆன்சராக எழுதிடலாம். எப்படி ஞாபகம் வச்சுவீங்க? மண் தோன்றக்கூடிய அந்த காலத்தில் தான் என்ன பண்ணுவா, வெண்பா மாலையை கட்டுவா. அடுத்தது இது எனக்கு தெரிஞ்சு குமரி கொடும் கொடுங்கோல் கொல்லா பாருள் ஆற்றின் மண்பலை அடுக்கத்து குமரி கொடும் கொடுங்கோல் கொல்லா. இந்த இடத்துல குமரி, குமரி சிலம்பு, குமரி சிலம்பு, சிலம்பு சிலப்பதிகாரம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுருங்க. ஓகேங்களா? திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்குக்கடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள். திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்குடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள். தமிழ்னு வந்தாலே பாரதியார், பாரதிதாசன், அது ஞாபகம் வந்துடும். தமிழோடு பிறந்தவர் தாஸ், தமிழோடு பிறந்தவர் தாஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 பாடலுமே வந்து நமக்கு ஃபெமிலியரான பாடல். ஆனால் யார் எந்த ஒரு இதில் இடம்பெற்றதுன்னு தான் வந்து கேட்பாங்க. ஸோ புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இது பாரதிதாசன் இயற்றினான்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. தமிழோடு பிறந்த, இப்போ எப்படி ஞாபகம் வச்சுன்னா தமிழோடு பிறந்தவர் தாஸ், குமரி சிலம்பு. அடுத்து என்ன படித்தோம்? மண் தோன்ற காலத்தில் வெண்பா மாலை கட்டுவாள், அவ்வளோதான்.
அடுத்தது முக்கியமான வார்த்தைகள் பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன ஏற்றுமதி செஞ்சனா இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் ஜஸ்ட்டு ரீட் அவுட் பண்ணுங்கள். இதுக்கும் கேட்கறதுக்கான வாய்ப்பு அதிகம். தமிழர்களுக்கு சாவக நாட்டுடனும் கடல் வாணிக தொடர்பு இருந்தது பற்றி கூறும் நூல். சாவக நாட்டுடனும் கடல் தொடர்பு வாணிகம் இருந்தது பற்றி கூறும் நூல் மணிமேகலை. இதை எப்படி ஞாபகம் வச்சுப்பீங்க? தொடர்பை பற்றி கூறணும். மணிமேகலை அப்படிங்கிறது நூல் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சாவக நமக்கு ஏன்னா இந்த இடத்துல ரெண்டு கொஷின் வரலாம். தமிழர்களுக்கு சாவக நாட்டுடன் தொடர்பு இருந்ததை பற்றி கூறும் நூல்னு அதோட முடிச்சிடலாம். ஏன்னா நீங்கள் கடலை வச்சு ஞாபகம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல சாவக நாடுன்னு வரும்போது உங்களுக்கு அது ஞாபகம் இருக்காது. அப்போ எப்படி ஞாபகம் வச்சுருக்கீங்கன்னா, சாவக நாடுங்கிறத சாவு இறப்புன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த இடத்துல சாவு மணி தான் மணி அடிப்பாங்க. கடலில் வந்து கப்பல் வரும்போது என்ன பண்ணுவாங்க? மணி அடிப்பாங்க. அப்போ கடல் கப்பல் வரும்போது மணி அடிப்பாங்க. சாவக நாட்டு அப்படிங்கிறத வந்து சாவுன்னு இறப்பு ஞாபகம் வச்சுக்கோங்க. சாவு அப்படிங்கும்போது மணி. புரிஞ்சுதா? ரெண்டு கொஷின் இந்த இடத்துல வரலாம். தமிழர்களுக்கு சாவக நாட்டுடன் தொடர்பு இருந்ததை கூறினதும் மணிமேகலை தான். கடல் வாணிக தொடர்பு இருந்ததை பற்றி கூறும் நூல் எது? மணிமேகலை தான். அடுத்தது தமிழ் சங்கம் பற்றி மரபு செய்திகள் தமிழை தவிர வேறு மொழிகளில் இல்லை. தமிழ் சங்கம் பற்றிக்கூடிய செய்தி வந்து தமிழை தவிர வேறு மொழியில இல்லை அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா தனிநாயகம் அடிகள். இதை இப்படி போடுங்க. தமிழ் சங்கம் பற்றிய மரபு செய்தி அதை வந்து தமிழ் மொழியில தான் இருக்குங்கிறத தான் சொல்லியிருக்காங்க. யார் சொல்லியிருப்பான்னா தமிழில் அடி, தமிழில் திருக்குறள் ஒரு அடி இரண்டு அடின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தமிழில் அடிகளாக சொல்லி தான் வந்து தமிழ் சங்கம் பற்றி சொன்னது அடிகள். தமிழில் தான் வந்து அந்த சீரடி எழுத முடியும். ஒரு அடி இரண்டடி சீரடி ஒரு சீர் இரு சீர்னு படிச்சிருப்போம் இல்லையா? ஒரு அடி இரண்டடி நாலடிகளை கொண்டது நாலடியார், இரண்டடிகளை கொண்டது திருக்குறள். அந்த மாதிரி தமிழை எழுதி தமிழ் சங்கம் பற்றி கூறியிருக்காங்க அப்படின்னா அது அடிகள். அடிகள் மூலமாக தான் சொல்லியிருக்காங்க. கூடல், கூடுறது எங்கே கூடுவாங்க? வெளியில தான் கூடுவாங்க. புறம்னா வெளியில, அப்போ கூடுறது வெளியில கூடுவாங்க. அடுத்தது வேலி.
வேலியை பறிச்சுட்டு ஓடிட்டான், வேலியை பறிச்சுட்டு ஓடிட்டான். ஞாபகம் இருக்கா சொல்கிறது? சாவு மணி பார்த்தோம், அதுக்கப்புறம் கடலில் கப்பல் கடந்து வரும்போது மணி அடிக்கும்னு பார்த்தோம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மரபு செய்திகளை பற்றி, அந்த தமிழ் சங்கத்தை பற்றி எதில் கூடுவாங்க? தமிழில் தான் நம்ம அடிகளை வச்சு எழுதுவோம். அப்போ அடிகள், அடிகள்னு வரும்போது தனிநாயகம் அடிகள்னு சொல்லிடுவீங்க. கூடல்ங்கிறது வெளியில தான் கூடுவாங்க, வெளியிலங்கிறது புறம். அடுத்தது வந்து வேலி, வேலி அப்படிங்கிறது பறிச்சுட்டு போயிட்டாங்க. ஓகே, அடுத்தது கூடலில் ஆய்ந்த ஓன் திந்த தமிழன் மாணிக்க வாசகர் திருவாசகம். அதாவது இந்த வார்த்தை வந்து இந்த லைன் வந்து மாணிக்க வாசகர் திருவாசகம். இங்கேயே பாருங்க, கூடல் கூடல்னு ரெண்டு வந்துருச்சு. நீங்கள் திடீர்னு புறநானூறு திருவாசகம்னு இருந்து இதை சூஸ் பண்ணிட்டீங்கன்னா, அப்போ ஏற்கனவே நீங்கள் கூடலுக்கு ஒரு ஆப்ஷன் வச்சுருக்கீங்க அப்படின்னா திரும்ப இந்த இடத்துல கூடலுங்கிறத நீங்கள் ஆப்ஷனில் எடுத்துக்க கூடாது. இந்த இடத்துல ஓ தீந்த தமிழன், தமிழன் அப்படின்னாலே மாணிக்கம், மாணிக்கம் மாதிரி வருமா? தமிழ் பேசுறது மாணிக்கம் மாதிரி யாராவது பேசுவாங்களா? அவன்தான் வாசகமாக பேசுவான். மாணிக்கம்தான் தமிழில் வாசகமாக பேசுவான். தமிழன் அப்படின்னாலே மாணிக்கம், மாணிக்கம் வாசகமாக பேசுவான். தமிழன்னாலே மாணிக்கம், மாணிக்கம் வாசகமாக பேசுவான். பண்டை தமிழகத்தின் ஏற்றுமதியை பற்றி எடுத்து கூறுகின்ற நூல் பட்டினப்பாலை மதுரை காஞ்சி. மதுரைக்கு பட்டணம் போயிட்டா, ஏற்றுமதி ஏறிட்டா, அந்த மாதிரி. இதை வந்து நீங்கள் ஜஸ்ட் ரிமெம்பர் பண்ணிக்கோங்க. பட்டினப்பாலை மதுரை காஞ்சிங்கிறது இது கேட்கக்கூடிய கொஷின், ஜஸ்ட் ரிமெம்பர் பண்ணிக்கலாம். அது வந்து ரொம்ப பெரிய இதெல்லாம் கிடையாது. ஏற்றுமதினா பட்டினப்பாலை மதுரை காஞ்சி. நீரின் வந்த நிமிர்பரி புரவியும் காலின் வந்த கருங்கரி மூடையும் வடமலை பிறந்த மணியும் பொன்னும். இதில் என்ன ஞாபகம் வச்சுப்பீங்க? இது வந்து பட்டினப்பாலை. பாலையில் நீரே இருக்காது, பாலையில் நீரே இருக்காது. ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். பாலை அப்படிங்கிறது பாலைவனம், பாலைவனத்தில் நீர் இருக்காது, நீர்னாலே பாலைவனம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே வந்து அதிகமாக இருக்கு.
இதெல்லாம் வந்து ஜஸ்ட்டு தமிழ் பற்றி என்னென்ன இருக்குது, என்னென்ன யாழ் இருக்குது. இதில் வந்து ஒரு முக்கியமான கொஷின் வரும். இப்போ திராவிட மொழிகள் வந்துச்சு இல்லையா, அதில் திராவிட மொழிகளை யார் யார் என்னென்ன சொன்னாங்க. திராவிடம் என்ற சொல்லை முதலில் உருவாக்கியவர் குமாரி. இந்த கொஷின் வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். திராவிடம் என்னும் சொல்லை நடைமுறைக்கு கொண்டு வந்தவர், திராவிடம் என்ற சொல்லை உருவாக்கியவர். தென்னிந்திய தமிழின் அண்டு தமிழிக் என்று அழைத்தனர். இந்த மூணுமே மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். திராவிடம் எனும் திராவிட நாகரிகம் என்பதில் திராவிடம் பெயராக வந்துள்ளது என்பதை கால்டுவெல் தமது திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலில் கூறியுள்ளார். இது மூணுமே மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். நீங்கள் மெமரைஸ் பண்ணியாவது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூல் தொல்காப்பியம். இது எல்லாத்துக்குமே தெரியும், இதை அடிச்சிருவீங்க, இதில் வந்து எந்த டிஃப்ரென்ஸும் இருக்காது. தமிழ் திரிமிலா திராவிடா இந்த இதில் வந்து சொன்னது பாதிரியார், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா குமரிலாப்பட்டர், கால்டுவேல் அண்டு கால்டுவேல் வந்து இந்த இடத்துல திராவிட இனம் திராவிட நாகரிகம் இது எல்லாமே மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். இது கூடவே வந்து இன்னும் ஒரு 2 லைன் இருக்கும், அது என்னோடய ஹேண்ட் ரிட்டன் நோட்டில் நான் உங்களுக்கு இணைச்சி கொடுத்துருப்பேன். ஸோ அதையும் வந்து ரிவ்யூ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதில் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் இவ்வளோ தான். அதாவது தமிழில் வந்து எந்தெந்த சொற்கள் எதுக்கு வந்துச்சு, என்னென்ன வார்த்தைகள், ஒரு 6 வந்து இது பார்த்துருப்போம். தமிழில் இருக்கக்கூடிய பாடல்கள் அது எதில் இடம்பெற்றிருக்குன்னு பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் திராவிட மொழிகள் பற்றி என்ன இது பண்ணியிருப்போம் பார்த்துருப்போம். இது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் மட்டும்தான் நான் உங்களுக்கு எப்படி படிக்கணுங்கிறதுக்கு ஒரு ஜஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்லி கொடுத்துருக்கேன். இதே மாதிரி நான் ஹேண்ட் ரிட்டனாக எழுதின நோட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 10 பேஜஸ் இருக்கும். அதையும் நீங்கள் ஃபுல்லாக படிச்சீங்கன்னா மட்டும்தான் இந்த டோட்டல் டாபிக்ஸ் கவர் ஆகும். இது ரெண்டோட லிங்க்குமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், ரிவ்யூ பண்ணுங்கள். எனக்கு அந்த நோட்ஸில் இருக்கிறத மெமரைஸ்லாம் பண்ண முடியல, நீங்கள் இந்த மாதிரி ஈஸியாக ஷார்ட்கட்டோட சொல்லிக் கொடுங்க அப்படின்னா அதையும் நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸாம் போகிறதுக்குள்ளே ஒரு டைம் சொல்லி கொடுத்துறேன். ரிவ்யூ பண்ணுங்கள். பண்ணிவிட்டு எதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. We will be see in the next video.